Hello வணக்கம் சார். நிகழ்ச்சி தலையணை மந்திரத்துல இருந்து கால் பண்ணிருக்கோம்.
எங்கேருந்து மேடம்?
Thalaiyanai Mandhiram doctor Palanisha ஷோல இருந்து கால் பண்ணிருக்கோம் சார்.
சரி சரி, சொல்லுங்கள் மேடம்.
ஏதோ டவுட் கேட்கணுங்கிறதுக்காக கால் பண்ணிருக்கீங்க.
ஆ ஆ ஓகே ஓகே சரி.
உங்க பேர் உங்க பேர் சார்?
ஆமாம் ஆமாம். எங்கள் பேர் ஸ்ரீதர் மேடம்.
ஸ்ரீதர் சார், எங்கேருந்து கால் பண்ணிருக்கீங்க?
பெங்களூர் மேடம்.
பெங்களூர்ல இருந்து கால் பண்ணிருக்கீங்க. சொல்லுங்க ஸ்ரீதர் சார், உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்?
இன்னும் இல்லை மேடம், தேர்ட்டி எயிட் ஆகுது ஏஜ், கொஞ்சம் ஜல்தி இது அவுட் ஆகுது, அதனால கொஞ்சம் ஏதாவது டாக்டர்கிட்ட கேட்கலான்ட்டு.
அதாவது முப்பத்தி எட்டு வயசா? கல்யாணம் ஆயிடுச்சுங்களா உங்களுக்கு?
ஆயிடுச்சு மேடம்.
ஆயிடுச்சு. ஓகே, முப்பத்தி எட்டு வயசு ஆகுது. ஸோ வந்து உங்களுக்கு வந்து விந்து வந்து நீர்த்து போற மாதிரி வருதா? தண்ணியா இருக்கா?
ஆ ஆ இல்லை இல்லை, மாமூலு கெட்டியாக தான் இருக்குது.
ஆ, அந்த மாதிரி. ஆ,
மாமூலு கொஞ்சம் ஜல்தி ஆகுது, அதனால கொஞ்சம் சைஸ் ஏதாவது டெஸ்ட் பண்ணுறோம் அது சொல்லிட்டு இருந்தாங்க லாஸ்ட் டைமு ப்ரோக்ராம் பார்த்து.
அதாவது இல்ல எனக்கு புரியல. உங்களுக்கு size சின்னதா இருக்கு ஃபீல் பண்றீங்களா இல்ல?
ஆமாம் ஆமாம் ஆமாம், size சின்னதாக இருக்குது கொஞ்சம்.
ஆ, ஓகே ஓகே. சாருக்கு வந்து ஸ்ரீதர் சாருக்கு சின்னதா இருக்குங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. சரி சார், நம்ம doctor கிட்ட சொல்யூஷன் கேட்டுடலாமா?
ஆ okay madam.
இதோ doctor கிட்ட கொடுக்குறேன் sir. Doctor Sridhar sir from Bangalore.
வணக்கம். வணக்கம் ஸ்ரீதர்.
வணக்கம் வணக்கம் சார். நம்ம சைஸு கொஞ்சம் ஆ கொஞ்சம் சின்னதாக இருக்குது, கொஞ்சம் இப்போ இதாக இருக்குது, அதனால தான் சார் கேட்கலான்ட்டு.
சரி ஸ்ரீதர், என்ன size இருக்குது? ஸ்கேல் வச்சு அளந்துட்டீங்களா?
இல்லை சார், அது அளக்கல சார்.
அப்புறம் size சின்னதாக என்ன size இருக்குது?
ஆ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, ஒரு சைஸு சின்னதாக இருக்குது, பெருசு மோ மோட்டாரில் ரொம்ப சின்னதாக இருக்குது, அதனால தான் சார்.
மோட்டாவும் இல்லை, சைஸும் இல்லை, சின்னதாக இருக்குது.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
மேடம்க்கு வந்து முழுமையான திருப்தி இல்லை.
ஆ ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார்.
சரி, சுகர் இருக்குதா? சர்க்கரை இருக்குதா?
எதுவுமே இல்லை சார், எதுவுமே இல்லை சார், நார்மல் எல்லாமே நான் எதுவுமே.
எதுவுமே இல்லை. சூப்பராக இருக்கீங்க. ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் வீக்காக இருக்கீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
எத்தனை பிள்ளைகள்?
ரெண்டு பசங்க சார், ஒரு பையன் ஒரு பொண்ணு சார்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சரி, இப்போ வந்து நீங்கள் வந்து உங்கள் ஆணுறுப்பு வலிமையாக பெருசாக ஸ்ட்ராங்காக இருந்தால் லைஃப் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ஆமாம் சார், ஆமாம் சார்.
சரி, உங்கள் ஆணுறுப்பு வலிமையாக்குறதுக்கும் நீண்டு வர்றதுக்கும் என்கிட்ட ட்ரீட்மெண்ட் இருக்குது.
சார் அதனால தான் சார் நாங்கள் பார்த்தோம் உங்கள் ப்ரோக்ராமு, அதனால தான் சார் இது பண்ணியிருந்தேன்.
ம், மகிழ்ச்சி, சந்தோஷம். நான் பெங்களூருக்கு கேம்புக்கு வருவேன்.
ஆ okay sir.
Bangalore camp வந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணுறேன்.
Okay sir.
வாங்க, நேராக வாங்க. கை நாடி பார்த்து உங்களுடைய உறுப்பு வலிமையாகிறதுக்கும் நீண்ட நேரம் செக்ஸ் பண்ணுறதுக்கும் ஒரு நைட்டுக்கு ரெண்டு வாட்டி என்ஜாய் பண்ணுறதுக்கும் ட்ரீட்மெண்ட் தரேன்.
Okay sir. ம் சரிங்க சார், ஓகே sir.
அறுபது வயசானாலும் உறுப்பு சிறுத்து போகாது.
Okay okay sir.
அறுபது வயசானாலும்
ஆ திருப்ப ஆகாது.
ஆண் உறுப்பு சிறுத்து போகாது. அந்த அளவுக்கு நல்லா வலிமையாக ஒரு முறை ரெண்டு முறை என்ஜாய் பண்ணுவீங்க.
ஆ ஓகே சார்.
அது மாதிரி உங்களை உருவாக்கி விடுவேன்.
சரி sir, okay, thank you sir.
அதுக்கு என்னோட Ointment ட்ரீட்மெண்ட்லாம் என்கிட்ட இருக்குது. ஓகே,
ஓகே சார்.
அப்போ நான் பெங்களூர் வந்து நம்பருக்கு உங்களுக்கு கால் பண்ணுறேன், நீங்கள் வந்துடுங்க.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக sir.
Okay sir, thank you sir, thank you.
Okay okay thank you.
கண்டிப்பா சார், ஸ்ரீதர் சாருக்கு வந்து உறுப்பு சின்னதா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. நிறைய ஆண்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குல்ல.
அதாவது உறுப்பு சின்னதாக இருந்தால் எதுவுமே பண்ண முடியாது.
இல்ல சார், அவருக்கு மட்டும் இல்ல, இந்த மாதிரி நிறைய சூழ்நிலை இருக்கிறதுல ஆண்களுக்கு பிரச்சனை இருக்குல்ல.
நிறைய ஆண்களுக்கு நிறைய ஆண்களுக்கு இதான் பிரச்சனையே.
கல்யாணம் பண்ணுறாங்க, சந்தோஷமாக இல்லை. என்ன பிரச்சனை அப்படின்னா, உறுப்பு பெண் உறுப்புக்குள்ளே போகலை. உறுப்பு பெண் உறுப்புக்குள்ளே போனால் தான் செக்ஸ் பண்ண முடியும். நிறைய ஆண்கள் விரக்தியில் இருக்காங்க. ஏன்டா நம்ம கல்யாணம் பண்ணோம், தெரியாமல் பண்ணிட்டோம். சில பேர் தெரியாமல் பண்ணுறாங்க, சில பேர் லூசுங்க தெரிஞ்சு பண்ணுங்க. நான் லூசுங்கன்னு ஏன் சொல்கிறேன்னா, நம்மளுக்குன்னு ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரியும். அஞ்சு வருஷமாக பத்து வருஷமாக கையடிக்கிறாங்க, கையடிச்சு போட்டு கசக்கிறான், நசிக்கிறான், அது சின்னதாகி போகுது. அதை வச்சுக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணலாமா? பொன் பாவம் பொல்லாதது இல்லை, பெண் பாவம்.
பொல்லாதது, ரொம்ப பொல்லாதது.
அந்த பாவத்தில் போய் அந்த பாவத்தில் போய் நிறைய பேர் விழுறாங்க. நானும் சொல்கிறேன், உனக்கு பிரச்சனை, உன்னால் முடியல, நீ சன்னியாசியாக போ. நீ ஏன் வந்து கல்யாணம் பண்ணிட்டு அந்த பொண்ணு வாழ்க்கை வீணாக்குற? பாருங்க, எவ்வளோ பேர் காலர் ஃபீல் பண்ணுறாங்க பாருங்க. ஏற்கனவே ஒரு காலர் தான் சொன்னார், என் பொண்டாட்டிக்கு ஒரு வருஷம் ஆகுது கல்யாணம், திட்டுது, சின்னதாக இருக்குது, சீக்கிரம் வந்ததுன்னு. நிறைய பேருக்கு ஆண்கள் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க. நான் நிறைய எபிசோடில் சொல்லிட்டேன், பாவம் பெண் பாவம். ஆனால் ஒன்று, அந்த பொண்ணை தொடாமே இரு, அது மாட்டும் அது வேலையை மாட்டு பார்த்துன்னு போயினே இருக்கும். அது வீட்டு வேலை செய்யும், உன் பிள்ளைக்கு வேலை செய்யும், உன் குடும்பத்துக்கு வேலை செய்யும். அதை தொட்டு தூண்டி ஆசையை காட்டிட்டு நீ கிட்ட போய் உடனே உனக்கு உறுப்பு ஏஞ்சிருக்கல அப்படின்னா எவ்வளோ வந்து மன உளைச்சல் உருவாகும்னு அது உனக்கு தெரியாது.
கண்டிப்பா.
அது பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். ஒன்று செய், இல்லை செய்யாமல் விட்டுடு, தொடாத. உனக்கு முடிஞ்சு போச்சு, எனக்கு முடியலன்னும் போது சீண்டாத. வேணும்னே உசு பேத்துறது, கிள்றது, முத்தம் கொடுக்கறது, கட்டி பிடிக்கிறது, இப்படிலாம் ஓரலாக பண்ணி தூண்டி எடுத்து படுக்க போகும்போது எனக்கு ஏஞ்சிருக்கல, எனக்கு சின்னதாக இருக்குது, என்னால் முடியலன்றது இல்லை, பாவம், வேணாம், தயவுசெய்து செய்யாதீங்க. அப்படி தான் ஏற்கனவே நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். உங்களால் முடியலைன்னா எங்களுடைய ட்ரீட்மெண்ட் இருக்குது, வாங்க. உங்களுடைய கைப்பழக்கத்தினால் பாதிக்கப்பட்ட உறுப்பை நான் வலிமையாக்குறேன், நீண்ட நேரம் செக்ஸ் பண்ண வைக்கிறேன். குழந்தை இல்லையா, குழந்தை உருவாக்குறதுக்கு உண்ட ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன். அறுபது வயசு எழுபது வயசு ஆனாலும் நீ ஆண்மையோடு இருப்ப, அதுக்கு நான் உறுதி கொடுத்து ட்ரீட்மெண்ட் கொடுப்பேன். அதனால் தயவுசெய்து முடியலன்னும் போது அந்த பெண்ணுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஓ வந்து ஓரல் செக்ஸ் எல்லாம் பண்ணி தூண்டு பண்ணி தூண்டுதல் பண்ணி கிட்ட படுக்க போகும்போது சீக்கிரம் வர்றதும் பிரச்சனை தான், உனக்கு உறுப்பு ஏஞ்சிருக்காமல் இருக்கிறதும் பெரிய பிரச்சனை தான். அதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு பெண்ணுக்கு செய்கிற துரோகம், பாவம். அதனால் அதெல்லாம் வேண்டாம். அது மாதிரி உள்ளவங்க என்கிட்ட நேராக வாங்க. நாங்கள் Arunachaleswara herbal herbal care private limited மூலிமா கொடுக்குற ஹெர்பல் ட்ரீட்மெண்ட்டு இது வந்து சைடு எஃபெக்ட்லாம் கிடையாது, எல்லாமே ஹெர்பல்
ஸோ ஆயுர்வேதிக் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்த மருத்துவம் மூலியமா வந்து மருந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
ஹெர்பலில்.
ஸோ வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ஆங்கில மருத்துவமும் கலப்பு கிடையாது. எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா விதைகள், வேர்கள் இது மூலியமா மட்டும்தான் தீர்வு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே பிரான்ச்சஸ் இருக்கு. ஸோ நாங்க தமிழ்நாடு இல்ல வேற ஸ்டேட்ல இருக்கோம் அப்படின்னா அதுக்கும் கவலை இல்லை. doctor வந்து பாத்தீங்கன்னா கேம்ப் விசிட் போறாரு. எப்போ உங்க ஏரியாவுக்கு வருவாரு நீங்க கால் பண்ணி கேட்டுட்டு doctor ஒரு முறை நேர்ல சந்திச்சீங்கன்னா போதும். எல்லாமே ஹெர்பல் முறையில தயாரிக்கப்பட்ட மருந்துகள் மூலியமாவே வந்து தீர்வு சொல்றாங்க. கை நாடியை பிடித்து பார்த்து உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு கண்டுபிடிச்சு உங்களுக்கான சொல்யூஷன் சொல்றாங்க. So Arunachaleswara herbal care private limited அப்படிங்கிற ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க வந்தா மட்டும் போதும், உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
செக்ஷுவல் சம்மந்தமா மட்டும்தான் நீங்க வந்து தீர்வு சொல்றீங்கன்னா அப்படின்னு கிடையாது. ஸோ உங்களுக்கு இருக்க ஏற்படுற எல்லா பிரச்சனைகளுக்குமே, ஸோ உடல் வலியா இருக்கட்டும், மற்ற பிரச்சனைகளா இருக்கட்டும், பெண்களுக்கு ஏற்படுற பாதிப்பு இருக்கட்டும், எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே சொல்யூஷன் நம்ம அருணாச்சலேஸ்வரா ஹெர்பல் கேர் பிரைவேட் லிமிடெட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா என்ன பண்ணீங்கன்னா டாக்டருக்கு ஒரே ஒரு கால் பண்ணா மட்டும் போதும். கீழே உள்ள நம்பருக்கு ஒரே ஒரு கால் பண்ணீங்க அப்படின்னா doctor உங்க ஏரியால எப்போ விசிட் பண்ணாங்கன்னு தெரிஞ்சுட்டு உங்களுக்கான பிரச்சனையை நீங்க தேர்வு கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ தமிழ்நாடு மட்டும் இல்லாம உலகம் ஃபுல்லாவே doctor வந்து விசிட் பண்றாரு. ஸோ ஒவ்வொரு கண்ட்ரீஸ்க்கும் வந்துட்டு இருக்காரு. ஸோ உங்க கண்ட்ரீஸ்க்கு வராரு வருவாரு அப்படிங்கிறத கேள்விப்பட்டுட்டு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு ஒரே ஒரு முறை மட்டும் வந்து பாருங்க, உங்களுக்கான சொல்யூஷன் கண்டிப்பா கிடைக்கும். ஸோ இல்ல எனக்கு இப்பவே தீர்வு வேணும், நான் வெளிநாட்டுல இருக்கேன், என்னால doctor கிட்ட வந்து நேர்ல பார்க்க முடியாது அப்படின்னா ஒரே ஒரு கால் மட்டும் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கான மெடிசன் உங்க வீடு தேடி வந்துடும். ஸோ வந்து கண்டிப்பா வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இதே மாதிரி எந்த பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் எல்லா பிரச்சனைகளுக்கும் சொல்யூஷன் நம்மளோட அருணாச்சலேஸ்வரா ஹெர்பல் கேர் பிரைவேட் லிமிடெட்ல கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ அடுத்த நிகழ்ச்சியில இதே மாதிரி ஒரு சூப்பரான காலோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.